ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி திங்கக்கிழமை வாரத்தில் முதல் நாள், ஆடி முதல் திங்கள். எடுத்து எல்லா வேலையும் முடிச்சுட்டு வீடு துடைக்கணும். துடைக்கிறதுக்கு வாரத்தில் ரெண்டு நாள், திங்கள் ஒரு நாள், வியாழன் ஒரு நாள், ரெண்டு நாள் துடைச்சிருவோம். இன்றைக்கி திங்கக்கிழமை வீடெல்லாம் துடைச்சாச்சு. காலை டிஃபனு தோசை ஊற்றி சாப்பிட்டு முடிச்சுட்டு இப்போ வீடெல்லாம் தொடச்சி எடுத்து எல்லாம் கழுவியாச்சு. ஏன்னா செவ்வாய்க்கிழமைக்கு, நாளைக்கு செவ்வாய்க்கிழமைக்கு இன்றைக்கே பூஜை ரூமில் எல்லாம் ரெடி பண்ணி எடுத்து வைக்கிறதுக்கு எல்லாம் க க்ளீன் பண்ண எடுத்து வச்சாச்சு. மதியத்துக்கு சாதம் வடித்து கடலைப்பருப்பு அவரைக்காய் கல்யாண வீட்டில் வைக்கிற மாதிரி அந்த மாதிரி கூட்டு வச்சாச்சு. முட்டை ஆம்லேட் போட்டு கொடுத்தாச்சு. எடுத்து எல்லாம் முடிச்சுட்டு சமையலை முடித்த உடனே அப்படியே ஸ்டவ்வையும் க்ளீன் பண்ணி அன்னன்னைக்கு கழுவி எடுத்துடுறது நல்லதுன்னு சொல்லிட்டு அன்னன்னைக்கு கழுவி எடுத்துருவோம் எப்பயுமே. எங்கள் வீட்டு கிச்சன் சிறுசு தான், ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். வாடகை வீடு தான். பா ஸ்டவ் வைக்கணும், பாத்திரம் கழுவி வைக்கிற கூட அவ்வளோதான் வைக்க முடியும். அந்த இது சிறுசாக தான் இருக்குது. அதையும் அன்னன்னைக்கு க்ளீனாக சுத்தமாக கழுவி வச்சிட்டோம்னா நல்லது. அதனால் இல்லைன்னா எண்ணெய் பிசுக்கு ஒரு முறை கிச்சன் சிறுசாக இருக்குன்னா எண்ணெய் பிசுக்கு உள்ளேயே இருந்துட்டு ரொம்ப இதாயிரும். அதனால் கழுவி எடுத்தாச்சு. எடுத்து வச்சுட்டு சுத்தமாக இந்த மாதிரி நீட்டாக எப்பயும் கிச்சனில் வச்சுக்கிடலாம். இப்படி வைக்கிறது தான் நல்லது. எதுக்குமே மகாலட்சுமி அம்மன் வந்து வீட்டுக்குள்ளே வருவாங்கன்னு சொல்லுவாங்க. அதனால் கிச்சனில் வந்து சுத்தமாக இருக்கணும். தொடர்ந்து வீடியோ முடிஞ்சிருச்சு. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.